உணவை பற்றி சொல்கிறேன் பாருங்கள். உணவை மட்டும் நீங்கள் வேண்டும் பொழுது மட்டும் சாப்பிடுங்கள், வேலை வேலைக்கு சாப்பிட வேண்டாம். Intermittent fasting very important. Night ஏழு மணிக்கு சாப்பிட்றீங்க, அடுத்த நாள் ஏழு மணிக்கு நீங்கள் காலையில் சாப்பிடும்போது பன்னிரெண்டு மணி, அதை வந்து நீங்கள் பதினோரு மணியாக மாற்றுங்க. ஸோ பன்னிரெண்டு ப்ளஸ் நாலு பதினாறு மணி நேரம் நீங்கள் வயிற்றை காலியாக வைத்திருந்தால் உடம்பில் இருக்கின்ற Cholesterol சேர்ந்துருக்குல்ல, அது கரைத்து கீட்டோன் பாடிஸ் எனர்ஜி கொடுக்க ஆரம்பித்து விட்டால் நூறு வருடம் வாழ முடியும். ஸோ பசி என்ற உணர்வு உங்கள் தியானத்தில் செல்லவிடும். அதான் அடிக்கடி சொல்கிறேன், தயவுசெய்து நான் மூன்று வேளைக்கு சாப்பிட விட்டுட்டு ரெண்டு வேளைக்கு சாப்பிட்டா போதும். எப்படி சொக்கலிங்க முடியுன்ட்டு நம்ம முடிக்கிறாங்க. ஒரு வேளை சாப்பிட்டால் அவன் யோகி, இரண்டு வேளை சாப்பிட்டால் போகி, உடல் நலத்துடன் இருப்பான். மூன்று வேளை சாப்பிட்டால் லோகி, வியாதிகளை வரவேற்கின்றான். நான்கு வேளை சாப்பிட்டால் அவன் துரோகி என்று சொல்லுகின்றேன். சரி, உங்களிடம் ஒரு கேள்வி. தண்ணீர் நிறைய குடிக்கணும். ஐ மீன் அந்த தண்ணி நினச்சிடாதீங்க, குடிக்கின்ற நீர் நிறைய, ஒரு நாளைக்கு குறைஞ்ச மூணுலேருந்து நாலு லிட்டர், அது ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். எந்த பருப்பில் Cholesterol அதிகமாக இருக்குதுன்னு சொல்லுங்கள் பார்க்கலாம். எந்த பருப்பில் சொல்லுங்கள்? முந்திரி பருப்பு. ரொம்ப மகிழ்ச்சி. எல்லாம் சொல்லுங்கள் பார்க்கலாம். ஒன்றே கேஷ்யூ nuts உங்களுக்கு பிடிச்சமானதெல்லாம் சொல்ல வேண்டும். மகிழ்ச்சியான செய்தி, எந்த நட்ஸ்லேயும் Cholesterol கிடையாது. எந்த உணவு தாவரத்திலிருந்து வருகின்றதோ அது அனைத்தும் ஜீரோ Cholesterol. தோலுடன் சாப்பிடணும். பாதாம் பருப்பு கூட அதுங்க சாப்பிட்டா வெயிட் போயிடும். அதுங்க அடிக்கடி சொல்கிற, உடம்புலையும் பாரம் கூடாது, மனதிலும் பாரம் கூடாது. நூறு இடம் சொக்கு நூறு வருடம் சொக்கலையும் தர வேண்டாம். அதுதான் அடிக்கடி சொல்கிறேன். மிக முக்கியமாக சாப்பிடும்போது சில பேருக்கு புறக்க ஏறிடும். இப்போ கவனிச்சிருக்கீங்களா? புற ஏறினா என்ன பண்ணுவீங்க சொல்லுங்கள் பார்க்கலாம். பக்கத்துல இருந்து என்ன பண்ணுவீங்க? தலையில் தட்டுவீர்கள், அவர்கள் இறந்து விடுவார்கள். ஸோ குனியை வைத்து முதுகில் தட்ட வேண்டும். புற ஏறிடுச்சுன்னா ஒரு வசனம் சொல்லுவாங்க. என்ன வசனம்? யாரும் உங்களை நினைக்கின்றார்கள், எவரும் உங்களை நினைக்க தயாராக இல்லை. நீங்கள் எவரும் நினைத்து சாப்பிடும் பொழுது புறையேறிவிடும். ஸோ என் உறவினர்கள் அனைவரும் உங்களை நான் கருதுவது உறவினர்களாக. ஆயுளை குறைத்து உங்கள் ஆயுளை கூட்டிக் கொள்ளுங்கள். புரியுதா?